திருவாரூர், நாகை ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு விரைவாகவும் எளிமையுடனும் பணியாற்றி வந்த திருவாரூர் ஆர் எம் எஸ் அஞ்சல் பிரிப்பகத்தை மூடுவதாக மத்திய அரசு அறிவித்தது. இதனால் அரசு அலுவலகங்கள் மற்றும் வர்த்தகர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இனி மாலை ஆறு மணிக்கு மேல் தபால்களை அனுப்ப முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து திருவாரூர் தபால் தலைமை அலுவலகத்தை அனைத்து கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி இன்று அனைத்து அரசியல் கட்சியினர், வர்த்தக சங்கத்தினர், தொழிற்சங்கத்தினர், சமூக அமைப்புகள், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மற்றும் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மத்திய அரசை கண்டித்து திருவாரூரில் அமைந்துள்ள தலைமை தபால் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
தபால்களை பிரித்து இங்கே
தபால்களை பிரித்து இங்கே
தாமதமின்றி கொண்டு செல்லும்
தாமதமின்றி கொண்டு செல்லும்
தாமதமின்றி கொண்டு செல்லும்
தாமதமின்றி கொண்டு செல்லும்
அரசு துறை நிறுவனம் தான் நிறுவனம் தான்
அரசு அரசு துறை நிறுவனம் தான்
ஆர் எம் எஸ் என்பதாகும்.
ஆர் எம் எஸ் என்பதாகும்.
ஆர் எம் எஸ் என்பதாகும்.
ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாய் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாய்
ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாய் நாகை திருவாரூர் மக்களுக்கு
நாகை திருவாரூர் மக்களுக்கு
மாவட்ட மக்களுக்கு செய்து வந்த
மாவட்ட சிறப்பாக செய்து வந்த
ஆர் எம் எஸ் துறையினை
ஆர் எம் எஸ் துறையினை ஆர் எம் எஸ் துறையினை
ஆர் எம் எஸ் துறையினை அழிப்பது விரைவு தபால்
பதிவு தபால் விரைவு தபால்
பதிவு தபால் விரைவு தபால்
பதிவு தபால் விரைவு தபால்
பார்சல்கள் பத்திரிகைகள்
பார்சல்கள் பத்திரிகைகள்
பார்சல்கள் கார்பரேட்டை வளர்ப்பதற்கு
கார்பரேட்டை வளர்ப்பதற்கு
கலைஞர் தொடங்கி வைத்த.
கலைஞர் துறை.
திருவாரூரில் நீண்ட நெடுங்காலமாக நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் காலத்திலே தொடங்கி வைக்கப்பட்ட ஆர் எம் எஸ்
செவன் தெரியல. செவன் உருட்டு. செவனை உருட்டு.
ம்.
என்று அழைக்கப்படுகிற தபால் பிரிப்பகத்தை
செவன் உருட்டு.
உங்கள் வாய்ஸ் தான் கேட்கும், அமைதியாக இருங்க.
மாற்றுவது என்று இன்றைக்கு ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதனை இங்கிருந்து மாற்றி மயிலாடுதுறையிலிருந்து இணைப்பதாக சொல்கிறார்கள்.
செவன் தெரியல.
அதை எதிர்த்து இன்றைக்கு வர்த்தகர் சங்கம் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் பூண்டி கே கலைவாணன் அவர்கள், இன்னும் மக்கள் பிரதிநிதிகள், அனைத்து கட்சியினுடைய தலைவர்கள்
கலைஞர் செவன் வேணாம், நீ மைக்கை எடுத்துரு. மைக்கை அவனை பிடிக்க வேணாம்.
ம், சரி.
தலைமையிலே இந்த முற்றுகை போராட்டம்
வேணாம், நீ மைக்கே பிடிக்காத.
ஓகேண்ணே.
வேணாம், நான் பிடிச்சிடுறேன், நீ எடு.
என்பது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற ஒன்றிய அந்த பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து
நாலு படிக்கிறத சைடு விலக்கி விடணும். த தள்ளி விட்டுட்டு நீ ஒன்றதை மட்டும் பிடிக்கிறத பார்த்து என்ன வெளியில் வர பார்க்குறியா?
ம்.
பொதுத்துறையை தனியாருக்கு விற்பது என்கிற நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
செவனை தூக்கி மேலே வைடா.
இன்றைக்கு விமானங்கள் அரசிடம் இல்லை, ரயில்வே தனியார் மயமாக்கப்பட்டு விட்டது, இன்சூரன்ஸ் தனியார் மயமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பிஎஸ்என்எல் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோமே அது தனியார் மயமாக்கப்பட்டு விட்டது.
ஆ.
இப்படி முற்றிலுமாக அனைத்து பொதுத்துறைகளும் போராடி கொண்டு வந்த பொதுத்துறைகள் அத்தனையுமே இன்றைக்கு தனியார் மயமாக மாறிக்கொண்டிருக்கிற இந்த சூழலில் இதையும் தனியார் மயமாக ஆக்குவார்களோ என்று சந்தேகப்படக்கூடிய வகையிலே இன்றைக்கு திருவாரூரிலே செயல்படுகிற ஆர் எம் எஸ் ஐ மயிலாடுதுறை இணைப்பதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுடைய கவனத்திற்கு வந்ததற்கு பிறகு குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் எல்லாரும் கலந்து பேசி ஒன்றிய அமைச்சர், இதற்கென்று இருக்கிற அமைச்சர் ஜோதிர் ஆதித்யா சிந்தியா அவர்களிடம் ஒரு மூன்று பக்கத்திற்கான மிக விரிவான ஒரு தகவலை அடங்கிய ஒரு மனுவை ஒரு வார காலத்திற்கு முன்னாலே கொடுத்தேன். இன்றைக்கு நே இந்த நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று சொன்னதற்கு பிறகு இதை சுருக்கமாக உள்ளடக்கமாக பிரித்து நேற்றைய தினம் இந்த மனுவை நான் கொடுத்திருக்கிறேன். நாடாளுமன்றத்தில் மிக சுருக்கமாக இதை மாற்றக்கூடாது என்று சொல்லி இந்த மனுவை நேற்று கொடுத்திருக்கிறேன். அதே போல நம்முடைய மாவட்ட செயலாளர் எடுத்த நடவடிக்கையின் அடிப்படையிலே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற குழு தலைவர் பேரன்பிற்குரிய சகோதரி கனிமொழி அவர்களும் அமைச்சரிடத்திலே பேசியிருக்கிறார்கள், நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம். ஆக இந்த நடவடிக்கையை கண்டிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் அகற்றக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நமது நாட்டிலேயே இரண்டு மாவட்டத்திற்கு என்று இருக்கிற ஒரு ஆர்எம்எஸ் அலுவலகம் திருவாரூரில் தான். அப்படிப்பட்ட சிறப்பு நமக்கு இருக்கிறது. இது இருக்கிற காரணத்தால் தான் சாதாரண மக்கள், உழைக்கிற மக்கள், ஏழை எளியவர்கள், மீனவர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் அத்தனை பேரும் எட்டு மணி வரை தபாலை போடலாம். இங்கே பிரிப்பார்கள். இன்றைக்கு இரவு போட்டால் நாளை காலையிலே அவர்களுக்கு இந்த தபால் சேவை கிடைக்கும், கூரியர் சேவை கிடைக்கும். ஆக இந்த சாதாரண ஏழை எளிய மக்கள் கிடைக்கிற இந்த சலுகையை ஒன்றிய அரசு ரத்து செய்ய நினைக்கிறது. கண்டிப்பாக மீண்டும் நாங்கள் அமைச்சரிடத்தில் பேசுவோம், மக்களையும் திரட்டி போராடுவோம். கண்டிப்பாக இதை எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம். தொடர்ந்து போராடுவோம். தொடர்ந்து இதை இங்கே நிலைநிறுத்துகிற வரை தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் நடைபெறும். அரசு அதிகாரிகள் சந்திக்கிற நிகழ்வும் நடைபெறும், அமைச்சரையும் சந்திக்கிற நிகழ்வும் நடைபெறும். தொடர்ந்து போராடுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து.